Hello friends, Mahanadhi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். விஜய் காவேரி மேலே எவ்வளோ பாசமாகவும் அக்கறையாகவும் இருக்காருங்கிறத ரொம்ப யதார்த்தமாக காட்டியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ விஜய்க்கு வந்து ஏற்கனவே தங்கியிருந்தார்ல, அங்கே தான் காவேரி இருக்காங்க. இப்போ போய் கதவை தட்டுறாரு. காவேரி கதவை திறந்ததுமே ரொம்ப பதட்டமாயிடுறாங்க. இருந்தாலும் விஜய் உள்ளே வந்துட்டு உனக்கு இந்த மாதிரி இருக்குது, இந்த நேரத்தில் நான் உன் கூட இருக்கணும்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ காவேரி வந்து அங்கேருந்து விஜயை துரத்துறதுலேயே குறியாக இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் அந்த மாதிரி அம்மா போட்டிருக்கல, அந்த நேரத்தில் கூட இருக்கக்கூடாது, அவங்களுக்கு அந்த மாதிரி வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப யோசிக்கிறாங்க. இருந்தாலும் விஜய் வந்து சொல்லவா வேணும், அவர் கூடவே தான் இருப்பேன், அதெல்லாம் முடியாது, உன்னை நான் பார்த்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி இருக்கும்போது பாப்பாவை பாதிக்குமா அப்படிங்கிற மாதிரி வேற காவேரி பயப்படுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, பரவாயில்ல, இங்கே சூடாக இருக்குன்னதுமே விஜய் வந்து ஃபேன் வாங்கிட்டு வரேன், ஏசி போடுறேன் அப்படி இப்படின்னு ஆரம்பிச்சிடுறாரு. அவர் ஏற்கனவே எப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது தான். இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா நான் போய் ஃபேன் வாங்கிட்டு வரேன், உனக்கு ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கிட்டு வரேன், அதே நேரத்தில் போய் டாக்டர்கிட்ட இதெல்லாம் கேட்டு வரேன்னு சொல்லி வெளியில் வந்துட்டு இப்போ ஃபோனில் பார்க்குறாரு. அதில் பார்த்தா பாப்பா வந்து பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருந்தனால இப்போ விஜய் கொஞ்சம் அப்படியே பயப்படுறாரு. அடுத்த நாள் பார்த்தோம்னா படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. காலையில் காவேரி அம்மா வந்து கதவு தட்டுறாங்க. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி கரெக்டாக கதவை திறக்கிற நேரத்தில் இருந்தானே கங்கா கூப்பிட்றாங்க. அதனால் காவேரி அம்மா திரும்பிடுறாங்க. விஜய் அதை பார்த்துட்டு அப்படியே வந்து வழக்கம் போல் பார்த்தோம்னா இப்போ காவேரி எழுப்பி விட்றாங்க. காவேரி ஒரு பெரிய ஃபன்கலாட்டம் பண்ணுறாங்க. இப்போ விஜய் காவேரியோட அம்மா அப்படியே ஒரு வழியாக சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ விஜய் வந்து காவேரி வந்து சண்டை போடுறாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செல்லமாக தான் குறும்புத்தனமாக பேசுகிறாங்க. அடுத்து ரெண்டு பேரும் உட்காந்து கஞ்சிலாம் குடிக்கிறாங்க. இப்போ கீழே பார்த்தோம்னா மாமா மாமி கிட்ட சொல்லிட்டு ஆஃபீஸ் கிளம்பிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் விஜயை பார்த்துடுறாங்க. விஜய் வந்து அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி உங்களை தேடி போலீஸ்லாம் வந்தாங்க, இந்த மாதிரி காவேரிக்கு இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி தான் பார்க்கறதுக்கு வந்தேன் அப்படிங்கும்போது கூட இருக்கக்கூடாது, உங்களுக்கும் வந்துடும் அப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் பத்திரமா பார்த்துங்க, யார்ட்டையும் நான் இங்கே வந்துட்டு போகிறத சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு விஜய் கிளம்புறாங்க. மாமாவும் மாமியும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலையும் மனைவி, அதாவது அவங்க ஒய்ஃபை வந்து நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிறாங்க. சீக்கிரமாகவே இவங்க சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் நினச்சிக்கிறாங்க. இப்போ விஜய் போய் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறாரு. இந்த மாதிரி ஒய்ஃபுக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷனில் பேபி அது பாதிக்குமா, அதாவது அவங்களுக்கு அம்மா போட்டிருந்தா பாதிக்குமா அப்படிங்கும்போது அப்படிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி பாசிட்டிவாக நல்லா சந்தோஷமாக சொல்கிறாங்க. இருந்தாலும் ஒரு கட்டத்தில் ஏதாவது காய்ச்சல் வந்துச்சுன்னா அது பாதிக்கும் அப்படின்னு சொல்லும்போது விஜய் பயப்படுறாரு. அதோடு இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. நம்ம விஜயை பற்றி சொல்லவே தேவையில்லை. ஆக மொத்தத்தில் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் அப்போ பல சினிமா படங்களில் இருக்கிற மாதிரி அவங்களோட ஒய்ஃபை வந்து நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ஸ்டோரியை தான் கொண்டு வராங்க. அப்போ தானே வந்து இப்போ காவேரியோட அம்மா வந்து விஜய்க்கு விஜய் மேலே வந்து ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். அதனால தான் அடுத்து பார்த்தோம்னா ஏசி வாங்கிட்டு வரதா இருக்கட்டும், இளநீ வாங்கிட்டு வரதா இருக்கட்டும், காவேரியை ரொம்ப தாங்கு தாங்குன்னு சூப்பராக பார்த்துக்கிறதா இருக்கட்டும், இப்படி அடுத்தடுத்து விஜய் செய்கிறது எல்லாமே ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா காவேரியோட அம்மாவுக்கும் தெரிய போகுதுன்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம் ஒரு க எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போனாலும் இப்போ வரைக்கும் பார்த்தா வெண்ணிலாவோட கதை என்ன தான் அப்படிங்கிறத ஒன்றும் காட்டாமல் இருக்காங்க. ஏதாவது ஒரு சூப்பரான ஒரு ப்ரொமோ கொடுத்தா நல்லாயிருக்கும். இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் ஒரு சூப்பரான ப்ரொமோ இருக்குது. அது ஏற்கனவே நம்ம எதிர்பார்த்த ப்ரொமோ தான். அதை பற்றி அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.